வணக்கம் நண்பர்களே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக நம்ம வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். P G T R B exam வர்றதுக்கு இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. நம்ம சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்துட்டு தமிழ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சிங்கப்பூர் ஜப்பானியர்களிடம் சரணடைந்த தேதி எதுன்னு கேட்குறாங்க. Fifteen February nineteen forty two.
Nineteen forty
Second one பாருங்கள், ஜப்பானியர்கள் இந்திய வீரர்களை எங்கு வைத்து இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினர்? தாய்கன்சிங் முகாம். ஓகே, தேர்ட் ஒன் பாருங்கள், இந்திய தேசிய இராணுவத்தில் அமைக்கப்பட்ட பிரிவுகளில் ஒன்றாக எது இருந்தது? ஒற்றர் படை. ஃபோர்த் ஒன் பாருங்கள், ஒற்றர் படை வீரர்களில் சிலரை ஜப்பானியர்கள் எவ்வாறு இந்தியாவிற்கு அனுப்பினர்? நீர்மூழ்கி கப்பல் மூலம். ஃபிஃப்த் ஒன் பாருங்க, ஒற்றைப்படை வீரர்களை பிடித்த ஆங்கிலேயர்கள் அவர்களை எங்கு அனுப்பினர்? சிறைக்கு. சிக்ஸ்த் ஒன் பாருங்க, நேதாஜி தனது பேச்சில் எந்த முழக்கத்தை கொடுத்தார்? கொல்லி தியாகம் செய்து கொள்ளுங்கள் அப்படி சொல்லிட்டாரு. செவன்த் ஒன் பாருங்க, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவராக பதவியேற்ற தேதி எதுன்னு கேட்குறாங்க. Nine July nineteen forty three. ஓகேவா? இது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எயித் ஒன் போகலாம். நேதாஜி தமிழ் வீரர்களை பற்றி என்ன கூறினார்? ஐஎன்ஏவின் இதயம் மற்றும் ஆத்மா தமிழர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஜான்சி ராணி படையில் தலைவராக இருந்தவர் யார்? டாக்டர் லக்ஷ்மி. அடுத்து டென்த் ஒன், ஜான்சி ராணி படையில் தமிழ் பெண்களில் தலைவர்களாக விளங்கியவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. ஜானகி மற்றும் ராஜாமணி. அடுத்து லெவன்த் ஒன் பாருங்க, இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்து எத்தனை வீரர்கள் ஜப்பானில் இம்பீரியல் மிலிட்ரி அகாடமிக்கு அனுப்பப்பட்டனர்?
நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி ஐந்து. பாருங்க, டுவெல்த் ஒன் பாருங்க, அந்த நாற்பத்தி ஐந்து வீரர்கள் பயிற்சி பெற்ற பிரிவின் பெயர் என்ன? டோக்கியோ கேடட்ஸ். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட்டீன் பாருங்க, வீரர்கள் எந்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும்? காலை ஐந்து மணி. காலை ஓட்ட பயிற்சியில் எத்தனை கிலோமீட்டர் ஓட வேண்டியது? மூன்று கிலோமீட்டர், த்ரீ கிலோமீட்டர். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் எழுத முடியும். ஃபிஃப்டீன் பாருங்கள், மூணு கிலோமீட்டர் ஓடிய பிறகு வீரர்கள் எத்தனை நிமிடம் ஓய்வு பெற வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஐந்து நிமிடம் ஓய்வு பெற வேண்டும். அடுத்து பாருங்கள், சிக்ஸ்த் ஒன், நேதாஜி அமைத்த தற்காலிக அரசியல் தமிழர்களாக இருந்த அமைச்சர்கள் யார்? கேப்டன் லக்ஷ்மி மற்றும் சிதம்பரம் லோகநாதன். ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் இளைஞர்களை டோக்கியோவிற்கு அனுப்பியவர் யார்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இப்போ தான் அந்த கொஸ்டின் வந்தது, வேறு மாதிரி கேட்டிருக்காங்க அதையே. நெக்ஸ்ட் பாருங்க, எயிட்டீன், இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய தேசிய இராணுவம் எந்த தேதியில் மூவண்ண கொடி ஏற்றியது? பதினெட்டு மார்ச் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில். அடுத்து பாருங்க, நைன்டீன், மணிப்பூர் பகுதியில் உள்ள எந்த இடத்தில் மூவண்ண கொடியை ஏற்றினர்? மொய்ராங் அப்படின்ற இடத்துல. டுவெண்ட்டி பாருங்க, எயிட்டீன்த் மார்ச் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் இந்திய தேசிய இராணுவத்திற்கு எதிராக யார் சேர்ந்து போரிட்டார்னு கேட்குறாங்க. அமெரிக்கர் மற்றும் ஆங்கிலேயர்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது எல்லாமே நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, டுவெண்ட்டி ஒன் பாருங்க, இந்திய தேசிய இராணுவத்தை சேர்ந்த பதினெட்டு இளைஞர்களை nineteen forty three forty five ஆண்டு சென்னை சிறை. டுவெண்ட்டி டூ பாருங்கள், நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்ட பதினெட்டே வயதான இளைஞர் யாருன்னு கேட்குறாங்க, ராமு. டுவெண்ட்டி த்ரீ பாருங்கள், தூக்கிடப்படும் முன் ராமு கூறிய முக்கிய வரி என்ன? நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் பாருங்கள், அப்துல் காதர் வாழ்க்கையின் பொருளை பற்றி என்ன கூறினார்? நாட்டிற்கு உயிர் நீத்தல் தான் மிகப்பெரிய அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்கள், விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை துன்பமும் தியாகமும் தான் என்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இது எல்லாமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு தமிழில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட மேஜர் பேப்பரை கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுட்டு தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.